இருள் பூமியை மூட போகிறது.
Darkness is going to cover the earth.
ஆனா தேவன் சொல்லுகிறாங்க ஏசாயா அறுபது ரெண்டிலே,
But God is saying in Isaiah chapter sixty verse two,
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும்.
for behold, darkness shall cover the earth.
எகிப்தை இருள் மூடினது, காரிருள் மூடினது.
The people of Egypt were covered with darkness,
ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்,
but the Lord will rise upon you,
அவருடைய மகிமை உன்மேலே காணப்படும்.
and his glory will seen upon you.
அந்த நாட்களிலே தேவ பிள்ளை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகள் மேலே உதிப்பார்.
And in those days, the Lord will arise upon his people.
அதற்கு நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும்.
For this, we have to live a holy life.
நம்முடைய ஆவி ஆத்மா சரீர குற்றமற்றதாய் காணப்பட வேண்டும்.
Our soul, spirit, and body should be found blameless.
இப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்க போகிறபடியினாலே
Because such things are going to happen, children of God,
தேவ பிள்ளையே, நாம் தேவனுக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாய் காணப்படும்படியாக
we should be faithful before God.
இருள் பூமியை மூடட்டும்,
Let darkness surround the earth.
காரிருள் ஜனங்களை மூடட்டும்.
Let thick darkness cover the people.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேலே உதிப்பார்.
But the Lord of God will arise upon his people.
ஒரு காரியத்தை நல்ல கவனித்துக் கொள்ள வேண்டும்.
Listen carefully one thing.
இந்த கொள்ளை நோய் வந்தது.
When there was pestilence,
கொள்ளை நோய் வந்தபோது பாருங்க, பலசரக்கு கடை திறந்திருந்தது, அதாவது சிக்கன் ஸ்டால் திறந்திருந்தது, பிஷ் ஸ்டால் திறந்திருந்தது, எல்லா இதுகளும் திறந்திருந்தது குறிப்பிட்ட நேரம் வரைக்கும்.
but when there was pestilence, the provisional stores were open, the fish stall and the chicken stall, everything was kept open for a few hours.
ஆனா சபைகள், வழிபாட்டு தலங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டது? அடைக்கப்பட்டது.
But see, all the places of worship, the house of God were shut down.
அன்றைக்கு இருள் யாரை சூழ்ந்ததென்றால் உலக மக்கள் கூட வெளிச்சத்திலே நடந்தார்கள். ஆனா வழிபாட்டு ஸ்தலங்கள் என்ன செய்தது? இருளாய் மாறினது.
Just think and see, during that pestilence time, and all the worldly people, they were walking in light, but godly people, so-called godly people, the churches were shut and we were in darkness.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே எழுப்புதலுக்காக ஊழியர் மீட்டிங்களுக்கு பல இடங்களில் கடந்து போன போது நான் கடைசியாக அதாவது சபைகளுக்குள்ளே போய் நாம் ஆராதிக்க கூடாத ஒரு பகுதி வருகிறது. அது மாத்திரமல்ல, தேவன் சபைகள் இருளாகிறதை ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபது ஜனவரியிலிருந்து மார்ச் மாதத்துக்குள் மூன்று முறை அடியோனுக்கு காண்பித்தாங்க. இதெல்லாம் சபையில் சொல்லப்பட்டது. என்னோடு கூட எழுப்புதல் ஊழியத்தில் வரக்கூடிய அந்த தேவனுடைய ஊழியர்களுக்கும் சொல்லப்பட்டது.
In two thousand nineteen, I went to many places for revival meeting, and during that time, God prophesied and revealed to me, and I also spoke about that in that meetings, that there will be darkness around the house of God and there will be darkness in the whole world. That is from twenty twenty January to twenty twenty March. Many times God prophesied about the same thing, that there will be darkness around the earth.
அதற்கு காரணம் என்ன?
What is the reason for this?
சபையானது பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
Because the church of God is living in sin.
கொள்ளை நோயை ஆண்டவர் எப்ப அனுப்புகிறாங்க?
When is God sending this pestilence?
அவருடைய ஜனங்கள் பாவம் செய்யும் போதுதான் தேவன் கொள்ளை நோயை அனுப்புகிறாங்க. வானத்தை அடைத்து மழையை நிறுத்துகிறாங்க. இப்படிப்பட்ட அதாவது இன்னும் சில வாதைகளை தேவன் என்ன செய்கிறாங்க? அனுப்புகிறாங்க.
When is God sending this pestilence? When his people, his people who have the name of God is sinning against him, God is becoming angry and sending this type of pestilence and shutting up the heavens without rain.
தேவ பிள்ளை, இந்த ஆறாவது முத்திரையை தேவன் உடைக்க போகிறபடியினாலே, இந்த காரியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறபடியினாலே நாம் எப்படிப்பட்ட பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும். இருள் பூமியையோ காரிருள் ஜனங்களை மூடட்டும். கொள்ளை நோயில சபையை இருள் மூடினது. அப்படிப்பட்ட காரியங்கள் பாவத்தினால் முழு உலக அகில உலக சபைகள் வழிபாட்டு தலங்கள் மூடப்பட்டது. ஏதோ ஒரு தேசத்தில் அல்ல.
When this sixth seal is being opened, such things will happen during the time of pestilence. The church of God, the house of God was all filled with darkness. It was all shut up and there was no light anywhere. But because all this happened due to the sin of the people, not just one church or one nation, but all the worldly, all around the world, the churches were kept shut.